உங்களுக்கு சொந்தமா வீட்டு மனையும் வீடும் வாங்கணும்னு ஆசை இருக்கா? அதுவும் குட்டி ஃபேர்லன்ஸ்ல வாங்கணும்னு ஆசை இருக்கா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான். நம்ம அரங்கனூர் காமனேரியில இருக்கிற இந்த மகாலட்சுமி கார்டன் தான் குட்டி ஃபேர்லன்ஸ். ஓமலூர் மேச்சேரி நெடுஞ்சாலையின் மிக அருகில் அமைந்திருக்கிறதா நம்ம மகாலட்சுமி கார்டன். நம்ம மேச்சேரியில இருந்து ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ்ல நம்ம மகாலட்சுமி கார்டனுக்கு ரீச் ஆகலாம். வீட்டு மனை ஒரு சதுரடியோட விலை வெறும் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு கேட்டட் கம்யூனிட்டி. இது மட்டும் இல்லைங்க, வீட்டு மனை நீங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் அரேஞ்ச் பண்ணி தராங்க. இந்த பிரதான சாலை வந்து முப்பத்தி மூணு அடி அகலம். குறுக்கு சாலை எடுத்துட்டீங்க அப்படின்னா முப்பது அடி அகலத்தில் அமைச்சிருக்காங்க. நம்ம மகாலட்சுமி கார்டன்ல இந்த மாதிரி ரிலாக்ஸ்டா ஒரு சிட் அவுட் பிளேஸ்ல உட்காந்து ஜாலியா பேசுறதுக்கும் சரி, என்ஜாய் பண்றதுக்கும் சரி, அதுவும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்காக அமைக்கப்பட்டது தான் இந்த பார்க். ஸோ இந்த பார்க்ல சிட் அவுட்டுமே அவ்வளோ சூப்பராக க்ரீனிஷாக கலர்ஃபுல்லாக இருக்கு. இந்த இடத்துல வீடு வாங்கணும்னு ஆசை இருக்கா? அப்போ உடனே கால் பண்ணுங்க. பார்க் அப்படின்னு சொல்லும் போது பேரளவில் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு உண்மையான பார்க்காக அமைஞ்சிருக்கு. ஏன்னா ஈவினிங் டைமில் பெரியவங்களும் சரி குழந்தைங்களும் சரி ஒரு வாக்கிங் போகிறதுக்கோ ஒரு விளையாடுறதுக்குமா இருக்கக்கூடியது தான் இந்த சூப்பரான பார்க் ஏரியா. இந்த பார்க் ஏரியா நீங்கள் பார்க்கும் போதே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இந்த இடத்துல நமக்கான வீட்டு மனை கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும். வீட்டு மனைகள் அனைத்தும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்து முறைப்படி அமைக்கப்பட்டுள்ளது. நம்ம ஹர்ச்சனா ஹோம்ஸ் உடைய மகாலட்சுமி கார்டன்ல நம்ம வீட்டு மனையை சுற்றிலும் பாதுகாப்பான சுவர் வந்து அமைச்சிருக்காங்க. குழந்தைங்களுக்காகவே கிட்ஸ் பிளே ஏரியா செக்ஷன் சொல்லிட்டு செம்ம பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஊஞ்சல் சர்க்கிள் நம்ம வந்து ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக இருக்கிறதுக்காகவே இருக்குங்க. இந்த மாதிரி வேற எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாது. இந்த இடத்துல உங்களுக்கான வீட்டு மனை வேணும்னா உடனடியாக ஃபோன் எடுங்க, புக் பண்ணுங்க. நம்ம மகாலட்சுமி கார்டன்ல ஒன் பிஹெச்ஏ இருபத்தி ஒரு லட்சம் இல்லைங்க, வெறும் பதினாறு லட்சம் மட்டும்தான். டூ பிஹெச்ஏ முப்பத்தி ரெண்டு லட்சம் இல்லைங்க, வெறும் இருபத்தி ஆறு லட்சம் மட்டும்தான். உங்க மனசுக்கு